இந்த தாய் மாமா நாய் மாமன்ங்கறதெல்லாம் என்கிட்ட நடக்கவே நடக்காது. இந்த பாருங்க بلاక్ பிரதர் காதல் தெய்வீகமானது. அதை எந்த கிருபிடி தலையாலும் பிரிக்கவே முடியாது. நாங்க ரெண்டு பேரும் சந்தையில மீட் பண்ணோம். ஏ மனசை அவ ஏ மனசை 나 இழுக்க இறுதியில ஏக் போய் எங்க ரெண்டு பேருக்கு லவ் டெவலப் ஆயிப் போச்சு. அதனால இனிமே நான் இங்க தான் தங்க போறேன். நீ வந்து ஊரை விட்டு வெளிய ஓடி போயிரு நான் ஊர்ல இல்லாத போது, ஏ மொறபொடுக்கு தாளிட்டிட்டீங்களா? ஏ வழி தெரிஞ்சு சும்மா விடாதே. பரணால வழிச்சு நக்கிறா. தம்பி

பாருங்க சார் இந்த நோட்டை ஒரு தடவை நல்லா பாருங்க சார் இந்த சந்தர்ப்பத்தை விட்டா உங்களுக்கு மறு சந்தர்ப்பம் வாய்ப்பது அரிது சார் எங்கேயோ ஒரு வாரமா கரையா முத்து கட்டு உட்கார்ந்து இருந்து கைய உள்ள விட்டு நோண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க சார் இத வெச்சிட்டு நாங்க ரெண்டு பேரும் நல்லா வாழணுமா இத வெச்சிருந்தாலே வாழ முடியாது டேய் இந்தா இத வெச்சிட்டு நீயே வாளு கமான் ஆன் டேய் லாஸ்ட் மினிட்ல ஒரு வார்த்தை சொல்றேன் முரமாமே நுரமாமேன்னு எப்பாவது வீட்டு பக்கம் வந்தேன் இந்த மூஞ்சிய சேஞ்ச் பண்ணி அனுப்பிடுவேன் கமான் எல்லார வாங்க வாங்க 얘னக்கு என்னடா அது ஓ மொறப்பண்றியா கட்டிக்கிட்டு ஒனிவே வீட்டுக்குள்ள வரான்னு சொல்லிட்டு போறான் கல்யாணம் மட்டும் தானடா நடந்துச்சு ஃபர்ஸ்ட் நைட் எப்படி நடக்கனு பாத்துறேன் சின்ன சின்ன ஆசை சேர ஆசை மொத்த மொத்த ஆசை அது என்ன சின்ன சின்ன ஆசை நாள்ள பெருசு பெருசு தான் ஆசைப்படுவேன் டேய் அட அங்க ஒன்னியா இதன்ன அநியாய் मारக்கு

அப்படியெல்லாம் இருக்காத வா. ஐயோ எனக்கு பயமா இருக்கு. இந்த வீட்ல எந்த பக்கம் திரும்பினாலும் தூக்கு போட்டு இருக்கு. நான் உனக்கு மனசு. மோசம் அம்மா. நான் அம்மா நான் நடக்கல. எனக்கு நடக்க முடியாது.

போறவங்க வர தைரியமா இருமா சாவு வீட்டுல கூட உன் புத்தி ஒண்ண விட்டு போகலையா கட்டின புருச குத்துக்கல்லாட்டு இருக்கா அவனுக்கு நீ சமாதானம் சொல்லாமல் ஏண்டாடே சும்மா நீங்க ஒரு வாரத்தை கூட அப்படியே பாருங்க

அதெல்லாம் இருக்கட்டும் அந்த பாக்கெட்ல வச்சிருக்கிற கொலுசு எடுக்கிறியா எடுடா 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 என்ன பாருங்கய்யா கல்யாண வீட்டுல திருன்னா மன்னிச்சுட்டோம் கோவில்ல செருப்ப திருனா மன்னிச்சுட்டோம் கொஞ்சம் கூட ஈவெறக்கம் இல்லாம செத்த போடத்த கால் இருந்த கொலுசு அத்துல திங்குது இது வாயை சும்மா விடலாமா டே அந்த பொனை தூக்கி கீழ போட்டு இவனை தூக்கி வந்து வைக்கிறையே அவன இந்த நாய் நம்ம சாவு வீட்டுக்கு கூப்பிட்டோமா இந்த கொலுசு மாட என்ன வாடா அரு நீ என்ன பண்ணி

பொண்டாட்டி கஷ்டத்துல பாதி பங்கு எடுக்கிறவன் ஆம்பளை என் பொண்டாட்டி புடவை துவைக்கிறது ஒண்ணு தப்பு இல்லடா பொண்டாட்டி புடவை துவைக்கிறது தப்பு இல்ல நீங்க உள் பாவடையில துவைச்சிட்டு இருக்கீங்க துவைக்கிறது ஆகி போச்சு அது உள்ள கட்டுதா இருந்தான்னா வெளியே கட்டுதா இருந்தா துவைச்சு போட வேண்டியதானடா இருக்கிறது ஒரே பாவாடா என்ன பொம்பளை சத்தம் கேக்குது பின்ன பாவாடை துவைச்சா பொம்பளை சத்தம் தான் கேட்கும் அப்ப ஆம்பளை குரல் எப்போ வரும் அது அன்றாயிரத்து துவைக்கும் போது வரும் ஏயா ராசையா

ஊர்ல உனக்கும் மரியாதை இல்ல, எனக்கும் மரியாதை இல்ல. அதனால உன் நிலைமைய உசத்தி காட்டுறேன் பா, கெடுக்க வந்த முண்டா, போர்க்குற. என்னப்பா பச்சை புள்ளையா? என்னப்பா இது புள்ள. என் வாழ்க்கைய பங்கு போட வந்த கரவாடி. என்னிச்சு போடா. என் முகத்தையே முடிக்காத. அண்ணா, ஒரு டீ போடுங்க. கடக்கார நாயக்கலாம் கடையில் டீக் கிடைக்காதுடா. அண்ணா, சந்தைக்கு போய் சீக்கிர போடுங்க அண்ணா. ஊள்ளூர் காரே ஏமாறல. சந்தையில போய் வெளியூர் கார நேமாது போறையா? ஆடு விக்க போறே

என்னடி அறுவாடு முப்பது கிலோ ஆட்டை வெட்டுற வெட்டின உடனே ஒரு சொட்டு புடிச்சு பொறியல் பண்ணிடு குழம்பு வச்சிரு கால பாய வச்சிரு மிச்சக்கறிய உப்பு கண்ட போட்டு ஓட்டு மேல காய வச்சிரு முப்பது நாளைக்கு அப்புறம் எடுத்து சாப்பிடு நல்ல உடம்ப தேத்துக்க அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு ஆட்ட புடி துணிய

அங்க கைய வச்சு இங்க கைய வச்சு ஏன் வீட்ல கை வச்சான் யா அப்படியே என்னன்னு தெரியல அத சொல்லியா ஒரு தங்க காசு வச்ச செயின் அப்புறம் தேவப்பு கல்லு வச்ச அட்டிய அப்புறம் ஆறு தங்க வளையம் இவ்வளவு தெரியுமா சொல்ல மாட்டாங்க ஐயோ அப்ப ஐயோ அண்ணே என்னடா வெண்ண அடி தாங்க முடியலடா அத அடிச்சவங்க கிட்ட சொல்ல திரும்ப அடிக்கு செய்வாங்க ஏய் யாரடா உடத்த சொல்றா இங்க பாருங்க நான் அவட்ட மட்டும் சொன்னேன் உங்க மொட்டை மொட்டை மீசை எல்லாம் பிச்சு பிச்சு எடுத்துவாரே ஏய்

வாடகைக்கு விட்டுருந்தேன் இது வாடகைக்கு வாங்கிட்டு வந்த பையனா கரிச்சட்டி மாதிரி ஒருத்தன் வந்தான் ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா தரேன் நான் சொல்றதெல்லாம் கேட்கணும்னு சொல்லி கூப்பிட்டு வந்தான் இது வரைக்கும் வாடகை வரல நீ என்னடா நான் என் பையனை போட்டு இப்படி அடிச்சுக்கிட்டு இங்க வாடா இனிமே இந்த மாதிரி பையனை வாடகைக்கு விட்ட இந்த ஏரியா பக்கமா இருக்கூடாது மாமியார் சத்யா உன் தம்பி அந்த கரும் பண்ணி எனக்கு முதலமை நடக்கூடாம பண்ணிட்டான் மாமியார் இப்ப நான் முதலமை பண்ணியாகணும் ஆகணும் ஆத்திரி பொழுது வரட்டும் முதல் பகல் வைக்க இப்படி ஒரு சதி பண்ணிருச்சு இத நம்ம என்ன பண்றது பண்ணிக்கு வைக்கிற வெடியா சாமி வாடா வாடா உன தாண்டா எதிர்பார்த்துட்டு இருந்தேன் நானு என் பொண்டாட்டி கோயிலுக்கு போறதுக்காக பணம் சேர்த்து வச்சிருக்க உண்டியில் சரி ரெண்டு வடை விடுங்க வடையா தர தர இந்த போய் சேர்றது காசு எதுக்கடா போடா எங்க போய் சேர வேண்டியதுக்கு போயிருவேன் சரி போ வரேன் டேய் நீங்க எல்லாம் யாரு காசு கொடுக்க வேண்டாம் எந்திரச்சு போங்க இன்னைக்கு ஒரு விசேஷம் நடக்க போகுது சந்தோஷம் ஜாவே தெலகிலே தெலகிலே இனிமே நம்ம வாழ்க்கையில ஜாலிதான்

எவளவுடி <Gã> வச்சுதான் <aims> <avez> <Solomon Lowland>